Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call double nine six two zero three six two zero three.
ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு தரங்கம்பாடி கடற்கரையில் குவிந்த உள்ளூர் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடலில் குளித்தும் புகைப்படங்கள் எடுத்தும் உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்றாக திகழ்வது தரங்கம்பாடி கடற்கரை. இங்கு அழகிய கடற்கரை, மாசிலாமணி நாதர் கோவில், டேனிஷ் கோட்டை, ஆளுநர் மாளிகை என வரலாற்று சிறப்புமிக்க பல்வேறு இடங்கள் உள்ளன. இவற்றை காண்பதற்காக வருடம்தோறும் இந்தியா மட்டுமின்றி உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இங்கு வந்து செல்கின்றனர். இந்நிலையில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு வழக்கத்தை விட ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் பொதுமக்கள் வந்திருந்து கடற்கரையில் குளித்தும் புகைப்படங்கள் எடுத்தும் ஒருவருக்கொருவர் புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு ஆங்கில புத்தாண்டை உற்சாகமாக கொண்டாடினர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க.
வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
சத்யம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்துக்கு வீட்டு மனையா? Call double nine six two zero three six two zero three.